ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வாரத்தில் ஒன்றோ ரெண்டோ வந்து பார்த்திங்கன்னா சாமி வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச சாமியை பற்றி உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இது எதுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நான் கிடைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கோம். எல்லாரும் பார்க்கணுன்றது தான் என்னோடய ஆசை, சரிங்களா? அது எதனால் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சாமியை பற்றி ஒரு விஷயம் போடுறோன்னா அதில் நல்ல விஷயம் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று இருக்கும். என்னோடய சப்ஸ்கிரைபர் அதை பார்த்து பயன் ஆகணுன்றதுனால தான் நான் போட்டுட்ருக்கேன். தயவு செஞ்சு அந்த வீடியோ வந்து ஒரு நிமிஷம் பாருங்கள். எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க, நான் சும்மா பொழுதுபோக்குக்கு போடுறதெல்லாம் பார்க்குறீங்க. இது உங்களுக்காக மெனக்கட்டு தேடி நான் என் சப்ஸ்கிரைபருக்காக பண்ணுற விஷயம் இது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோஸ் பார்க்கணுன்னு என்னோடய ரிக்வெஸ்ட் இது. நான் அதை ஆர்டராகவே உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஏன் அப்படி அப்படின்னா, நான் ஒரு விஷயம் சொல்லும்போது அந்த இதில் வந்துட்டு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கும். அதனால் அதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு மாறுதல் கிடைக்குன்றதுனால தான் நான் அதை பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு நான் ஏதாவது பண்ணணுன்ற, இப்போ நான் போடுறதுனால எனக்கு தான் யூஸு. அப்போ நீங்கள் பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒன்று நான் கொடுக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோஸ் நான் இடையில இடையில போட்டுட்ருக்கேன். இதில் நல்ல வீடியோஸ் இருக்கிறதுனால தயவு செஞ்சு அதை ஒரு நிமிஷம் தள்ளாமல் சாமி வீடியோலாம் பாருங்கள். நிறைய பேருக்கு தெரியட்டும். வயசானவங்களாம் நிறைய பேர் ரிட்டையர்மெண்ட் ஆகி வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் இதான் தெரியணும். ஏன்னா இந்த கோயில் ஸ்தலங்கள்லாம் போவாங்க. அதனால தான் நான் போட்டுட்ருக்கேன். எனக்கு உனக்கு என்னம்மா இந்த வயசில் எல்லாம் தெரியுமா அப்படின்னு கேட்காதீங்க. எங்கள் ஊரில் கோயில் ஸ்தலம் அதிகம். எங்கள் வீட்டுக்காரங்க பார்த்திங்கன்னா முழுக்க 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 சாமியை பற்றி எல்லா விஷயம், அதாவது 80% கிட்டத்தட்ட படிப்பாங்க, நிறைய தெரிஞ்சுப்பாங்க. அவங்க சொன்ன விஷயத்த தான் இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். என்கிட்ட அவங்க சொன்ன விஷயத்த நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். மாதத்தில் 2 1 இதுக்கு தனியாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் வந்துட்டு இது நல்லபடியாக போகட்டும், அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்னு நான் இருக்கேன். இதையும் பாருங்கங்கிறது தான் என்னோடய ரிக்வெஸ்ட்டு. நான் அதில் ஏதாவது ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, நல்ல விஷயம், அதை எடுத்துக்கோங்க, அது மாதிரி பண்ணுங்கள், உங்கள் லைஃப்லேயே ஒரு மாறுதல் கிடைக்கும். நான் எனக்கு நடந்த விஷயத்த தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ சம்பாரித்தாலும் மன நிம்மதி, சில விஷயங்கள் நடக்கிறதே இல்லை. இப்படிலாம் நம்ம வாழ்க்கையில் நடக்குது இல்லையா? அதுக்கு ஏதாவது நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அது மாதிரி கோயில் ஸ்தலங்களை பற்றி நான் சொல்கிறேன். அது இந்த சாமி கும்பிட்டா இப்படி இருக்கும் அப்படின்றது நிறைய ஆராய்ச்சி பண்ணி தான் நாங்கள் போடுறோம். ஆராய்ச்சி மீன்ஸ் கூகுளில் போய் சர்ச் பண்ணி நிறைய பேரை கேட்டு உண்மையான தகவலை தான் நான் போட போகிறேன். ஸோ அதனால் என்னோடய சப்ஸ்கிரைபர் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அதில் சொல்கிற விஷயங்களை எடுத்துக்கோங்க. அந்த கோயிலுக்கு போனால் போயிட்டு வந்து பாருங்கள். இல்லை போகவே முடியல அப்படின்னா மனசார இந்த சாமியை வேண்டிக்கோங்க, உங்களுக்கு அந்த அந்த இது கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோ இனிமேலாவது பார்ப்பீங்கன்னு நான் எதிர்பார்ப்பேன். ஏன்னா மற்ற இதுக்கெலாம் வியூவர்ஸ் போகுது, இது போகவே மாட்டேங்குது. எனக்கு 2 பேர் பார்த்தாலும் ஓகே தான், நான் போட்டுகிட்டே தான் இருக்க போகிறேன். ஏன்னா அது 2 பேர் பார்த்தாலும் கோயிலுக்கு போகிறாங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறாங்க, எனக்கு அதுவே சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த 2 பேர் பத்தாது, எல்லாருமே கண்டிப்பாக பயன் ஆகணுன்றது என்னோடய விருப்பம். பார்ப்போம் இனிமேல் வீடியோஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், பார்க்கலாம்.